ஏஹே
அப்படியே நாடகம் ஆடணும், அவ்வளோ சிரமப்பட்டு மாத்தி விட்டா சிரமம் இல்லாம அங்கிட்டு போய் நாடகம் அடிப்போம்ல. அதனால எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் மாமா என்ன வாயவே திறக்கணும், நீ மட்டும் திறடா போதும். அதனால
ஏமா நான் பேசுறேம்மா.
ஏன் நான் பேச மாட்டேனா?
ஆ பேசுமா.
நாடகம் ஆரம்பிக்கலே என்ன ஆரம்பிக்கிறீங்க எல்லாரும்? நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? முத எல்லாருக்கும் வணக்கம்.
தம்பி அத்தாச்சி வந்திருக்கல, கை தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. அப்பத்தே நல்லா டம் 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 டம்முன்னு ஆடும்
என்னதுப்பா, நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம கிராமத்துக்கு வர்றது ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
ஆட்டம்.
யாபகம் வச்சு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அதனால வந்த வேலைக்கு போனோம். கண்ணம்மா
இது தன்னம்மா.
பண்ணம்மாவா?
தன்னம்மாமா
எப்படியா இருந்தாலும் ஒண்ணு தானேங்க.
அது ரைட்டு தான். நீ சைஸா?
ஆ
எங்க அண்ணன் அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்ல, ரொம்ப மரியாதையான ஆளு.
அவர் எனக்கு அப்பா மாதிரி உட்காந்துருக்காரு.
ஏய் லூசு கழுத, அவர் வயசு கம்மிமா, நீ வர்றாரு
அவரை போய் வயசு கம்மியா என்னண்ணே, ஒரு பதினெட்டு பதினாறு இருக்குமாண்ணே?
பதினேழு.
ஆ ஆடி வந்தா ரொம்ப நன்றி. ரெண்டு நாளாக பரவாயில்ல, ஒரு
தம்பி சொல்லுங்கடா. இடியாப்பம்.
பொறுமையா இருங்கடா. பப்புன்னு வர்றதுக்குள்ள உங்களுக்கு இடியாப்பத்தை கொடுத்துட்டு போறேன், விடிகிற வரையும் சாப்பிடுங்க.
அக்கா வந்த அண்ணன்ன பாத்தியா அப்பத்த பாத்தியா
நெருக்கி கெடுத்துருவானே. அதனால வந்த வேலைக்கு போகணும், போவோம்.
போடுங்க.
ஏரிக்கையா ஏரிக்கையா அரிச்சவில்ல
அடி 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 அடா போற. ஏரிக்கையா ஏரிக்கையா அரிச்சாவிலே,
ஏரிக்கையா, இதுல எத்தனை பேர் ஏறுனாலும் பஞ்சர் இல்ல. ஏரிக்கையா ஏரிக்கையா அரிச்சவில்லை,
இதுல எத்தனை பேர் ஏறுனாலும் பஞ்சர் இல்ல.
எங்களை போல் எரிதா அரிச்ச அடக்க முடியுமா? ஏரிதா மாறியா என்ன ஜெயிக்க முடியுமா? பள்ளமேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாமா? ஏரிக்கையா ஏரிக்கையா அரிச்சாவில்ல, எத்தனை பேர் ஏறுனாலும் பஞ்சர் இல்ல.
ஏரிக்கையா ஏ ஏரிக்கையா பஞ்சர் இல்ல. போடு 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 போடு. ஆடுறா ஆடுறா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படி போடு.
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க என்ன சொன்னாங்க?
ஆஹா வாழ தண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆஹா வாழ தண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ராணுவத்தில் பெண்களுக்கு ஆண்கள் தானே காவல். ஏறிக்கை
ஏறிக்கையா ஏறிக்கையா அரிச்சாவிலே எத்தனை பேரு ஏறுனாலும் பஞ்சர் இல்லே. ஹே ஹே அப்படி ஐயா அப்படி ஐயா ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ
மாமா மாமா மாமா
ஆடி ஏமா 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 சொல்லுமா.
மாமா மாமா மாமா.
ஆடி ஏமா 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 ஏ ஏ
சிட்டு போல பெண் இருக்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை மேல படலாம்.
போறா போறா மாமா மா ஏ இந்தா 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 ஏமா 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 போறா போடு அப்படி போடு. அடி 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 அடா குத்தா ஐ ஏ ஏ
நேத்து ருதுவான சீதா இப்ப மூணு வாரம் நாலு மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா.
முழுகலையா இல்ல குளிக்கலையா?
இன்னும் என்ன தண்ணி வச்சா என் மனசு தாங்காது.
ஆமா
பிள்ளை வர இல்லை நலகமே தூங்காது.
உங்க மார்வேல சாயணும் மடிவேல வீலனு கட்டி புடிங்கோனா கட்டி புடிங்கோனா போறா.
மார்பேல சாயணும் மணி வருவோம் நான் கட்டி புடிங்கோ நான் வாங்கோ நான் கட்டி புடிங்கோ. எம்மா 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 நான் என்னன்னு தான் சொல்ல வஞ்சி மன கெஞ்ச கெஞ்ச கெஞ்ச
ஏய் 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 கெஞ்சே கெஞ்சே
இவளான தாமர் ரொம்ப நாளா.
போடு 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 ரொம்ப நாளாக தூங்கலே. அப்படி ஏ சிட்டக்கு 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 சிட்டா போடு போடு ஆடுறா. ஹே இவ ஆளான தாமரை அடி அடி அப்படி போடு போடு. ஹே ஐ ஏ சின்ன சின்ன அடடடடா பல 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 பல. என்ன என்னைய பார்க்க அங்கிட்டு பாரு. ஏ மே ஓ கல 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 கல. என்னைய பார்க்காத அங்கே வர்ற அத்தாச்சி எப்படி இருக்குன்னு. அடே ஆளாட அப்படியே ஏ சிக்கு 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 ஏ சிக்கு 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 அடா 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 அடா. ஆ ஏ வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி அடி போடா போடா புதுக்கோட்டை போய் எல்லாம் தாண்டி சித்தாதி ஆடை கட்டி ஆடுறா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஜிகு ஜிகு ஜிகு. ஆஹா, அப்படி போடுறா கும்சா. ஆஹா, அடி அடி கும் கும் ஹ ஹுப் ஹுப். ஐயா,
நம்மால கூப்பிட்டு வேலையை வாங்கணும், அதனால கூப்பிடுவோம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட.
பத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா?
தாமரை கண்ணங்கள்
தேன் மலர் கிண்ணங்கள்,
தாமரை கண்ணங்கள் தேன்மலர் கிண்ணங்கள் எத்தனை வண்ணங்கள் முத்தமாய் சிந்தும் போது பொங்கிடும் எண்ணங்கள்.
மாலையில் சந்தித்தேன் மையல் நான் கண்ணித்தேன், கண்ணி நான் உன்னைத்தேன் காதலை சொல்லும் போது கைகளை அள்ளித்தேன்.
தாமரை கண்ணங்கள் கொத்து மலர் குழல் பாதம் அளந்திடும் சித்திரமோ, நகை தரும் மெல்லிய செவ்விதழ் ரத்தினமோ, கொத்து மலர் குழல் பாதம் அளந்திடும் சித்திரமோ, முத்து நகை தரும் மெல்லிய செவ்விதழ் ரத்தினமோ, துயில் கொண்ட வேளையிலே துணை வந்த வேளையிலே இமை கொண்டு மூடும் போது சொல்லவோ உன்னழகு.
மாலையில் சந்தித்தேன்
மையலில் சிந்தித்தேன்
மங்கை நான் கண்ணித்தேன்
காதலன் தீண்டும் போது
கைகளை அள்ளித்தேன்.
தாமரை கண்ணங்கள்.
ஒரு வாங்க வாத்தியாரே.
சார் வணக்கம் சார்.
நல்லா இருக்கேன். ஆரம்பத்தில் வரும் பொழுதே நல்ல ஒரு சந்திப்பு.
ஆமாங்க
அப்ப ஏரியாவுக்கு பொம்பளை பிள்ளை புதுசாக தெரியுதே.
ஐயா, அந்த மாதிரி நாங்கள் டிராமா நாடக நடிகருங்க. நம்ம இல்லை இல்லை நம்ம சொந்தக்காரங்க மரக்குளத்தில் தன்னம்மாள் கோயில் கும்பிட்டாங்க.
ஆ ஓகே, அப்படியா?
அதுக்கு நாங்கள் நாடகத்துக்கு வந்தோம். அப்போ நாங்கள் ஆடிக்கிட்டு இருந்தோம், நீங்கள் வந்து லவக்குன்னு.
சூப்பராக இருக்கப்பா.
ஆ
நானும் எத்தனையோ பொம்பளை பிள்ளைகளை பார்த்துருக்கேன்.
சரி,
இன்னைக்கு தான் நல்ல அமுல் பேபி மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேன்.
உங்களுக்கு பிடிக்குதா?
பிள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா?
ஆ
இப்படி இருந்தால் தானே வாட்ட சட்டமாக புழக்கத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் நம்ம இன்வால்வ் ஆயிடக்கூடாது.
ஏய், என்ன ஆளு சைஸா இருக்கு, என்ன உன் மாறியா?
வா,
நேற்றுல இருந்து இந்த துண்டை விடு.
இதை பாதுகாக்கிறது என் வேலையாயிடுச்சு. நீங்க சொன்ன பொம்பளை பிள்ளை
ஆ எங்க எங்க குரூப் இவங்க.
இதான் இந்த பிள்ளைதான்
வா
இல்ல
ஆடு சொல்லுங்க.
ஓ குருப்பா.
இல்ல இல்ல, நான் யாரு குரூப் இல்லப்பா, தனியா
ஏ
வாங்க.
தான் இருக்கேன்.
ஏ நம்ம நாங்களும் தனியா தான் இருக்கோம்.
இதை சொல்லி சொல்லி பொழப்ப கெடுக்காம.
எங்க கூப்பிடுறேன்?
டான்ஸாக நடிக்கும் ஆர் மணிமேகலை அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
I love you love you love you love you.
ஆ நன்றி நன்றி. பொன்னாடி பத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டு இருக்கோம். மரக்குல விழா கமிட்டியாளர்களுக்கு மாட நாடகத்தை ரசிக்க வந்திருக்கோம். அத்தனை நாடக கலை ரசிக பெருமக்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக மற்றும் அன்பு தந்தையார் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர் அவர் மட்டும்தான் பதினெட்டாயிரத்துக்கு கூட ஒரு டான்ஸரை கூட்டிட்டு வந்து நாடகம் நடத்த முடியும்னு. ஏன்னா நாங்கள்லாம் தலையில ஊனி கூட இன்னும் ஐயாயிரத்துக்கு போகலை. ஒரே இதில் பதினெட்டாயிரம் காசை கொடுத்து நாடகம் ஆடுற கொண்டு வர்ற ஒரு திறமை வந்து எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் இருக்கும். சிறந்த நாடக அமைப்பாளர் அன்பு தந்தையாருக்கு ம கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி.
வா, வெரி நைஸ் பேபி. நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன். எனக்கு எதாவது நல்ல வாட்ட சட்டமாக ஒரு பொம்பளை பிள்ளை அமைஞ்சிருக்கு. Hi, how are you?
Hi, fine,
Very nice. ரொம்ப அழகாக இருக்கீங்க.
thank you.
உங்கள் சிரிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் சிரிக்கவே இல்லையே.
இல்லை, உங்கள் சிரிப்பு லைட்டாக வெரி நைஸ். பெண்களுக்கு அழகான ஒரு அழகு எதுனா அந்த புன்னகை தான் பெரிய அழகு.
ம்
வந்தாரை வரவேற்பது, எதிரியா இருந்தாலும் வந்தவங்களை வாங்கன்னு சொல்றது.
வந்தமிழ்நாடு. வாங்க உக்காருங்க இதை தின்னுங்க.
ஆ, என்னது?
வாங்க உக்காருங்க இதை தின்னுங்க.
எதை தின்னுங்க?
சோத்த கீத்த கீத்த
சோத்த சோத்தை சாப்பிடலாம், கீத்தை சாப்பிட முடியுமா?
சோத்தை தின்னுட்டு ஒரு அரை மணி நேரம் புருஷன் வெளியே போகிற வரைக்கும் உட்காந்துருந்தேன்னா கீத்தை சாப்பிட்டு போக வேண்டியதான்.
ஓ, அப்போனா உங்க கீத்தை அவ்வளவு டெவலப் ஆயிடுச்சோ?
இப்போ கீத்துக்கு தான் டெவலப்பே.
பார்த்தாலே தெரியுது, அது உங்க கீத்துக்கு ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு.
வேண்டாம், முடிவு கொண்டு வந்துட்டேன்.
கவலைப்படாது, நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், உங்க கீத்தை பார்க்கலாம்னு.
என்ன எதுக்கு
இல்லை, அப்படி என்னதான் இருக்குன்னு நானும் யோசனை பண்ணி பார்க்கணுமா இல்லையா?
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
இப்ப சாச்சா நீங்க தப்பா நீங்க நினைக்காதீங்க.
தப்பா நினைக்க, எதையுமே தப்பா நினைக்க கூடாது. ஆ ஆமா.
இப்ப நீங்க சோத்தை கீத்தன்னு சொன்னீங்க, இப்ப சோறு சாப்பிட்டாச்சு கீத்துங்கிறீங்க, அது என்ன எப்படி இருக்குங்கிறத பார்க்கணுமா இல்லையா?
ம் ஆ தண்ணி கிண்ணி சாப்பிட்டுட்டு திண்ணையில உட்காந்துருந்தா கீ புட்டை பார்த்துட்டு போகணும்.
இப்ப சாப்பிட்டு கீ போட்டு போங்கங்கிறாங்க, கீ போட்டு பார்க்கலாம். அப்ப கீ போட்டு பார்க்கணும்னா நம்ம கொலா போட்டு பார்க்கணும்.
கீ புட்டு பார்க்கணும்னா உன் பூட்டு தெரிச்சு போகும்னு தெரியாம தெரியும்.
எத்தனை பூட்டு தெரிஞ்சாலும் சரி அதை பார்க்காம போகக்கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல இறங்கக்கூடாது.
சரி ஓ ஆ ஆ
இறங்கிட்டோமா மக்காளி செத்தாலும் சாவுமே தவிர இதை பார்க்காம போகக்கூடாது.
சரி, உங்க விருப்பம் அப்படின்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால ஒண்ணும் கிடையாது. என்னைக்கோ போற உசுறு, இதை பார்த்துட்டு போனா போயிட்டு போகுது.
ஆமா, இதை பார்த்த பிறகு இதனாலதான் என் உசுறு போச்சுன்னு சொல்லாம இருக்கிற வரைக்கும் நல்லது.
சாச்சா அப்படிலாம் நான்லாம் சொல்றவன் கிடையாது.
ஏன்னா நிறைய பேர் தாடியை வளர்த்துக்கிட்டு தண்ணி பாட்டில தூக்கிக்கிட்டு திரியிறாங்க. நான் இதை பார்த்தனால தானே.
ஆ, ஒன்று செய் இல்லைன்னா செத்து மடின்னு இருக்கியா.
ஆ
நம்மளை பொறுத்த வரைக்கும் அதான் பழக்கம், ஒன்று செய்யணும் இல்லைன்னா செத்து மடிஞ்சிடணும். இப்போ தமிழ்நாட்டு பண்பாடு வந்து வந்தவங்களை வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பாடு போடுறது தமிழர்கள் பண்பாடு.
சரி, என்ன பண்ணுவாங்க?
இதுவே வெளிநாட்டுக்கு போனோம்னா அவங்களுடைய கலாச்சாரம் வித்தியாசமா இருக்கும்.
எப்படி?
Hi, how are you?
Hi, fine.
வாமா வாமா.
ஆவுன்னா இங்கே வருவீங்க. வெளிநாட்டுடைய கலாச்சாரம் அப்படித்தான் இருக்கு.
வெளிநாட்டோட கலாச்சாரம் செஞ்சு காட்டக்கூடாது, வாயில சொல்லி தெரிஞ்சுக்குவோம்.
செஞ்சுதான்
முகரைய பாரு, ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து இத்தனை பேத்துக்கு முன்னாடி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க வரியே, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா?
மரியாதை மரியாதை பேசுமா.
சோத்த திங்கிறியா சோத்தோட பிய திங்கிறியா? ஏண்டா முண்டக்கலை பையல, ஏண்டா விருந்தாளிக்கு பிறந்தவனே, ஏண்டா யூசந்திர கப்புக்கு பிறந்தவனே, உனக்கெல்லாம் அறிவு இல்ல?
ஏ ஏ
ஒரு பொம்பளை பிள்ளை போட்டேன்னு வச்சுக்க.
போட்ட நோயே என்ன உன் சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க?
ஏன்னா ஓன் சௌரியத்துக்கு பேசிட்டு இருக்க, ஓன் சட்டத்துக்கு நாங்க பயப்படணும் அவசியம் கிடையாது.
அவன் சட்டத்துக்கு பேசப்படாது, மரியாதையா பேசுமா.
நீ முத மரியாதையா நடந்துக்கையா.
வெளிநாட்டுல இப்படிதான் செய்வாங்கன்னு சும்மா செஞ்சு காமிச்சா அப்படி பேசுவியா?
ஏன் செஞ்சு காட்டணும்னு என்ன இது என்ன செய்முறை விளக்கமா? நீ சொல்ல வேண்டியதானே வெளிநாட்டுல கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்கன்னு வாயில சொல்லியா?
அம்மா, நம்ம மக்களுக்கெல்லாம் எதுவுமே தெளிவா சொன்னா தான் புரியும்.
ஆ
இவங்கெல்லாம் குழந்தைகள், குழந்தைகளுக்கு என்ன தெரியும்?
ஆமா, நீ இப்படி செஞ்சு காட்டினேன்னா
இந்த எங்க அப்பா மண்டை ஆட்டாரு. எப்ப உங்களுக்கு தெரியாதுல்லப்பா வெளிநாட்டுல இப்படிலாம் செய்வாங்க தெரியாதுல்ல பாத்தியா?
ஆமா தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. இப்படி சொல்லி காட்டித்தான் பூரா இப்ப எல்லாம் பூரா அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும், இருபதுல இருந்து பத்துல இருந்து பதினஞ்சு வரைக்கும் தெரியுதுங்க.
ஆனா செய்யட்டுமே, இதென்ன வம்பா இருக்கு? சிவன் செஞ்ச ஹோட்டல்ல எவன் செஞ்சா என்னங்கிற அப்புறம் மொகர கட்டிய பாருன்னா உன் மூஞ்சி மொகரையும் பாரு.
யா மொகர கட்டைய பாரு. அரசாங்க சொத்து ஆளுக்கு நாலு குத்துன்னு பிரிச்சுட்டு போறதுக்கே கடவுள் படைச்சிருக்கியா?
புள்ள பார்த்தாங்கன்னா புளி முட்டை பார்த்து வச்சிருக்காங்க.
எப்படி வேணாலும் வாழணுங்கிறதுல இப்படித்தான் வாழணும்னு இருக்குல்லைங்க.
மரியாதை பேசுமா.
மொத நீ மொத மரியாதையா பேசியா?
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஒரு நேரத்து போல நானும் ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
சுள்ளு முக்க அடிச்சு தொலைச்சு விட பாத்துக்க.
ஆம்பளை ஆச்சுன்னு மரியாதை கொடுத்து போயிட்டு இருக்கேன்.
நானும்
மரியாதையை மரியாதையை காப்பாத்திக்கிறது மரியாதைக்கு அழகு. ஒரு ஆம்பளைனா ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு முத தெரிஞ்சுக்கையா.
நானும் நான் எப்
எப்படி நடந்துக்கணும்னே உனக்கு தெரியல. ஒரு பொம்பளை பிள்ளை இத்தனை பேருக்கு சபைக்கு முன்னாடி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க வர்றமே, அந்த பிள்ளைக்கு நாளை கல்யாணம் ஆகுமே, அவன் புருஷங்காரன் பாப்பானே, யாராவது பொண்ணு கேட்டு வருவாங்களா? அந்த பிள்ளையோட நிலைமை என்ன, அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன, அந்த பிள்ளையோட வாழ்க்கையை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருக்கியா?
ஆ
ஒரு ஆம்பளை நீ பாட்டுக்கு வருவ, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு போயிருவேன். உன் நினப்புலயே இருந்துகிட்டு தான் எனக்கு எப்படியா கல்யாணம் ஆகும்?
பெண் நான் பேசிக்கிறேம்மா.
கேளுமா கேளுமா, நல்லா கேளுத்த, விடாத கேளுத்த,
என்ன பேசுற?
ஒரு ஒரு பெண்
பேசியா? பேசி தொலையா?
கேளியா சொல்லியா, பதில சொல்லியா கத்துட்ட.
இருமா இருறா என்ன ஒண்ணு என்னைய பேச விடு, இல்லைன்னா நீ பேசு.
டேய்
இப்ப இவ்வளவு நேரம் பேசினால நான் பேசிக்கிறேன்.
நீ இவ்வளவு நேரம் பேசுனீல, நான் பேசாம தானே இருந்தேன்.
பெண் மாதிரி நான் பேசிக்கிறேன் மம்மத.
பேசியா? பேச விட்டு தானே இருக்கேன் நான். பேசியா? நான் வாயில கைய வச்சா மூடி இருக்கேன்.
பெண்
பேசியா?
பெண்களினா இங்க பாரு, ஒண்ணு என்னை பேச விடு, இல்லைன்னா நீ பேசு. ஓட்டப்பாடையில நண்ட வட்டமல் லொட லொன்னு பேசப்படாது. நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீ பேசு.
இப்ப நான் உங்களை பேசக்கூடாதுன்னு எதுவும் சொன்னனா? ஏன்னா நான் சொன்னனா தம்பி அக்கா பேசக்கூடாதுன்னு சொன்னனா?
சொல்லலம்மா, நான் பேசிக்கிறேம்மா.
பேசத்தானே சொல்றேன். அந்த ஆள் வாயில என்ன கொலக்கட்டை வச்சிருக்க.
தம்பி சொல்லணுமா? இருமா, நான் பேசிக்கிறேன்.
பேசியா? பேசு பேசியா?
ஆளு மோரங்க பாரு, புள்ள பத்தங்கன்னா சொன்ன கலத்து பத்த வச்சிருக்காங்க. ஒண்ணு என்னைய பேச விடு, இல்லைன்னா நீ பேசினா வாட். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு மணிமேகலை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு சூர்யா.
தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ற மரக்குள்ள ஊருக்குள்ள கேட்டு பாரு.
ஆ என்ன
அது நாங்களாம் பிரபல ரவுடி தெரியுமில?
எப்படி பிரபலர் அப்படின்னா?
பிரபல ரவுடிமா பிரபல தெரியாதா? தெரியாது.
ஏய்யா உன் பேரையே இப்ப தனியா கேள்விப்படுறேன்.
நீ ஏரியா புதுசுல.
பிரபலமா இருந்தா பேர் வெளிப்படையா வரும்.
ஏ நீ ஏரியா புதுசுமா, தெரியாதுமா?
ஆ அப்படி கிடையாதுங்க.
என்னது
மணிமேகலைங்கிறது ஒரு டான்சருங்கிறது பிரபலமான பேரு. அப்ப எல்லாத்துலயுமே எல்லாத்துக்குமே தெரியும்.
அது யூடியூப்ல பாத்துக்கலாம். இருமா, அது யூடியூப்ல பார்க்கலாம். ரவுடிகளை யூடியூப்ல பார்க்க முடியுமா?
யூடியூப் இப்ப எல்லாம் ரவுடிகளை யூடியூப்ல தான் ஏன் பாக்குற மாதிரி இருக்கு.
எடுத்து சொருகுன்னு வைங்க, கொத கொதல் கொட்டிரு.
ஏ இப்ப எல்லாம் அப்படித்தான் விளம்பரம் கொடுக்குறாங்க, நான் சொறி வீருவேன்னு. ஆ நீ அவ்வளவு பெரிய ஆளா?
பாப்பா என்ன நீ எந்த பெரிய ஆளா? நீ ஏ நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்துட்டு போமா.
நீ என்ன நீ நீ எவ்வளவு பெரிய ஆளு நிரூபியா பாப்போம்.
உன் பேக்ரவுண்ட் யாரா இருந்தாலும் சரி வந்து பார்க்க சொல்லு.
ஆஹா.
எனக்கு பேக்ரவுண்டே வேண்டாம், நான் ஒரு ஆள் போதும்.
இல்ல அதுக்கு சொல்ற பா, நீ என்ன அள்ளி வச்சு மூடுறது?
நான் ஒரு ஆளே அள்ளி வச்சு மூடிடுவேன். பேக்ரவுண்ட் வேணாம் வேணாம் வேண்டாம் வேண்டாம்.
நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
ஆமா
இன்னைக்கு நீயா நானான்னு பார்த்து விடுவா.
ஆ பாப்போம்.
ஏ உனக்கு சொந்த பந்தம் உற்றார் உறவுகள் யார் இருந்தாலும் சரி அந்த பார்க்க சொல்லு.
ஏய், நான்லாம் பண்ணிங்க தாயா படையோட வரும், சிங்க சிங்கிளா தான் வரும்.
ஆ அடி லூசு கழுத, சிங்கு சிங்களா வந்த
ஆளு மொகரைய பாரு, எல்லாத்தையும் கூட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து நான் என்ன இங்க விருந்தா வைக்க போறேன்?
என்னது?
மொகர கட்டைய பாரு, நான் ஒரு ஆள் போதையா முத நீ என்ன சமாளியா?
இல்ல இல்ல என்ன உன்னத்தை சமாளிக்க?
அப்படி என்ன நீ? அப்ப நீ ஆள் கூட வச்சிருக்கேங்கிறியா? உனக்கு அடியாள் இருக்கா?
அடியாடா இங்க பார், நானும் இப்போ சொல்றேன், நான் இப்போ மரியாதையா சொல்றேன், என்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத.
என்ன சொல்றது? ஆ என்ன பிரச்சனை?
இத்தோட முடிச்சுக்கிட்டேன்னா உசுர் மிச்சம், இல்லைன்னு வையே உசுறு இருக்காது, கற்பு இருக்காது.
கற்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, உசுறு ரொம்ப முக்கியம்.